வணக்கம், வாழ்க வளமுடன். அவலை வச்சு ஒரு ஆரோக்கியமான டிஷ் தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அவலை ஊற வச்சு இந்த மாதிரி வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காயும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு 1 ஸ்பூன் கடுகு போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு வதக்குங்க. இப்போ கேரட் மட்டும்தான் எடுக்கணும்னு இல்லை, வீட்டில் முட்டைகோஸு, பீன்ஸு, கலர் கேபேஜு, கொடை மிளகா இந்த மாதிரி காய்கறிலாம் வச்சுருந்தீங்கன்னா அதையும் போட்டுக்கோங்க. கேரட் வதக்கும் போதே தேங்காயும் போட்டு வதக்கிக்கோங்க. நிறையா காய்கறி சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ இந்த முளை கட்டின கொண்டக்கடலை வந்து வேக வச்சு போட்டிருக்கிறேன். அதையும் போட்டுட்டு தக்காளியும் போட்டு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் கொத்தமல்லி இலையும் போட்டு கறி மசால் தூளையும் போட்டு வதக்குங்க. இது வதக்கும் போதே லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றாதீங்க, லேசாக ஒரு அரை டம்ளருக்கான ஊற்றி கிண்டி விட்டுக்கோங்க. ஏன் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா, அவல் வந்து ஊற வச்சு வடிகட்டி எடுத்துருக்குறோம், அது கொஞ்சம் வர வரன்னு இருக்கும். இந்த மசாலாலாம் அதில் சேராது. இப்படி லைட்டாக தண்ணி ஊற்றிங்கன்னா அவலில் மசாலா சேரும். அவ்வளோதான். கிண்டி விட்டுட்டு அவளையும் போட்டு ஒரு 4 கலர் கிளறிடுங்க. சூப்பரான மசாலா அவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மறு வேலை இது கொண்டக்கடலை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு குறையும், நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். ரெண்டு வகை சுண்டல் இருக்குது. நம்ம மேக்ஸிமம் வந்து இந்த ப்ரௌன் சுண்டல் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய பழங்கள் சாப்பிட்ட ஒரு சத்து நமக்கு கிடைக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவல் சாப்பிட்றதுனால ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. Thank you.